அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏழாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, டைம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. நம்ம ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ நண்பர்களுடைய கேள்வி ஒன்று இருக்குது. கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வியாபார யுக்தி என்ன, அதாவது முதலீட்டாளர்களுக்கான கேள்வி. முதலீட்டாளர்கள் நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் எப்படி பெரம்பலூரில் வியாபாரத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை வந்து ஒரு காணொலியாக இங்கே என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய புதிய வருங்கால வாடிக்கையாளர்களுக்கும் இந்த தகவலை தெரிவிக்கணும். மேலும் வரக்கூடிய புதிய முதலீட்டாளர்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு படிநிலையை போட்டிருக்கேன். படி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து இறுதிப்படி. அதாவது ஒரு பொருளை நான் உற்பத்தி பண்ணதுலேருந்து நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத. என்கிட்ட வந்து நூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள், அதாவது கரும்பு சர்க்கரை, பனைக்கருப்பட்டி, மரச்செக்கு எண்ணெய், ஊட்டச்சத்து மாவு, இயற்கை கடல் உப்பு, என்னுடைய சிறுதானியங்கள், அதில் அவல் வகைகள், பொடி வகைகள், பொடி வகைகளில் மூலிகை பொடிகள் தனியாக இருக்குது, உணவுப் பொடிகள் தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய மளிகை சாமான்கள், வீட்டு சமையலுக்கு மளிகை சாமான்கள், இது எல்லாமே இயற்கை வேளாண் முறையில் விளைவிக்கப்பட்டு அதையே மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மிக மிக ஒரு குறைந்த எண்ணிக்கையிலான வேளாண் வேளாண்மை வேளாண்மை குழுவினரோடு நம்மளுடைய தொடர்புகளை விரிவாக்கி இந்த நான்கு ஆண்டுகளில் நமக்கான தொடர்பை உற்பத்தி ப உற்பத்தி தொடர்பை நம்ம வந்து உறுதி செஞ்சிட்டோம். அந்த அடிப்படையில் நம்ம நூறுக்கும் மேற்பட்ட பொருட்களை விலைப்பட்டியலாக நம்மளுடைய வாடிக்கையாளர் கையில் கொடுத்துருவோம். நூறுக்கும் மேற்பட்ட பொருட்களை இதில் மாதம் மாதம் உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படும் அப்படிங்கிறத அவங்கள வந்து முதல் மாதத்துக்கு டிக் பண்ண சொல்லி கொடுத்துருவோம், வாங்கிடுவோம். அதாவது ப்ரீ புக்கிங் ஆர்டர். அவங்கக்கிட்ட வந்து நம்ம உங்களுக்கு எந்த பொருள் வேணும்னு சொல்லி நான் என்கிட்ட இருக்கிற பொருளை கடைக்கு வர வச்சு காட்டுறதை விட நான் அவங்க வீட்டுக்கே கொண்டுட்டு போயிட்டு என்னுடைய விலைப்பட்டியலை காட்டி, விலைப்பட்டியலில் பொருள் பட்டியல் மட்டும், விலைப்பட்டியலை நான் பின்னாடி அறிவிப்பேன். எப்படி பார்த்தாலும் நான் வந்து முழுக்க முழுக்க இதையே மக்களுக்கு மக்களுக்கு வந்து நான் மொத்த விலைக்கு தான் கொடுக்குறேன். அதாவது சில்லறை விலைக்கு கொடுக்கல, ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறேன், ரீட்டைல் ப்ரைஸில் கொடுக்கல. அப்படி இருக்கையில் மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் இந்த படிநிலையில் பார்த்தீங்கன்னா, முதல் படி அவங்களுக்கு தேவையான பொருளை அவங்க வந்து குறிச்சிக்கிறாங்க. என்னுடைய முதலீட்டாளர்கள் என்னுடைய வாடிக்கையாளர்களே முதலீட்டாளர்கள், முதலீட்டாளர்களே வாடிக்கையாளர்கள். அது மூலிமா நான் வந்து நிதியை என்னுடைய நிதியை வந்து உறுதி செஞ்சுக்கிறேன். முதலீட்டு தொகையை வந்து நான் உறுதி செய்த பிறகு எவ்வளோ பொருள் வேணுங்கிறத மக்கள் சொல்லிடுறாங்க. அந்த பொருள் எல்லாத்தையும் நான் மொத்தமாக கொள்முதல் செய்து RaDhu நம்ம நிலையத்தில் வச்சு பொட்டலம் போடுறேன். படிநிலை நாலு, ஐந்து ப படிநிலை இறுதி படிநிலை வந்து போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்றேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு முழு சங்கிலி செயல்பாடு. இதன் மூலிமா மக்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு தரத்தின் உச்சமான உணவுப் பொருள் விலை மலிவாகவே வீட்டுக்கு வந்து சேரும். அதை தான் RaDhu பண்ணுது பெரம்பலூர் முழுக்க.